இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு
இதுவெல்லாம் வாடிக்கை,
இதுவெல்லாம் வாடிக்கை. இந்த மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
இந்த மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
இந்த மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? சொன்னதை செய்த தலைவனுக்கு சொர்க்கத்தில் வாழ இடம் ஒதுக்கு. இந்த மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
இந்த மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு,
அவர் உதிரம் என்றோ சிகப்பு.
ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தார் தாழ்ந்தவராவார். இந்த மக்களை மறந்த மனிதனுக்கு
மண்ணிலே வாழ இடம் எதற்கு? இந்த மக்களை மறந்த மனிதருக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
தனக்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு தலைவர்.
தனக்கொரு கொள்கை, அதற்கொரு தலைவர்.
தனக்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு தலைவர். தனக்கு ஒரு பாதை, அதற்கு ஒரு
அதற்கொரு பயணம்.
உனக்கென வேண்டும் உணர்ந்திடு தம்பி, உழைத்திட வேண்டும் நம் கைகளை நம்பி. எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு. வணக்கம். அன்றும் இன்றும் என்றும் தோன்றும் இமய முதல் குமரி வரை இன்ப புகை தமமனுக்க தமிழனின் புகை மாண்பு கிடந்த நாடே இந்த நாடு. Silence, silence,
Silence, silence, silence.
சேர சோழன் பாண்டியன் ஆண்ட அருண் தமிழ் நாடு இந்த நாடு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, புறாவிற்கு தசை தந்தான் சிவ சக்கரவர்த்தி. ஒரு பசுவின் கன்றுக்காக தான் பெற்றெடுத்த ஒரே ஒரு மகனையே தேர்காலிட்டுக் கொன்று விட்டான் மனுநீதி சோழன். நம் தமிழ்வாடு தலை கொடுத்தவன் குமணன் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் போற்றி புகை கொடுத்து விஜயபுரி நாட்டிலே ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து கலைச்செல்வன் கலைச்செல்வன் என்று பெயர் வகித்து நன்முறையிலே வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ கலைச்செல்வி என்று ஒரு தங்கை இருக்கின்றாள். ஐயா அம்மா, நாங்கள் சிறுவயதாக இருக்கும் பொழுது என்னுடைய தங்கை என்னுடைய கரத்தினிலே ஒப்படைத்து விட்டு எங்களை பெற்றெடுத்தவர்களோ எங்களை அனாதையாக்கி விட்டு சென்று விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. நாங்கள் ஒரு அனாதைகத்தான் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் என்னுடைய தங்கையோ கன்னிப்புறம் நீங்கி இப்போது மங்கைப்புறம் அடைந்தவளாய் காணப்படுகின்றாள். அவளுக்கு ஒரு திருமணத்தை செய்து நான் முடித்து விட்டேன் என்றால் என் தலையில் உள்ள பாரம் அத்தனையுமே இறங்கிவிடும். ஆனால் தினமும் என்னோட தங்கை கலைச்செல்வியை நான் காண்பது அவசியம். அதற்குமுன்னதாக சைலன்ஸ் அன்பார்ந்து நாடக கலா ரசிக பெருமக்கள், ஆனா பிளீஸ் நான் கொஞ்சம் அமைதி, நான் பிளீஸ் நான் ஆனா பிளீஸ் நான் கொஞ்சம். குறிஞ்சி என்றால் மலை, மலைக்கழகோ முருகன், முருகன் பிதாவோ சிவன், சிவன் ஏறுதோ ரிஷிப, ரிஷபத்தை படைத்தவன் பிரம்மா, பிரம்மாவின் ஆவில் உள்ளவள் கலமகள், கலமகள் குருதை வீணை, வீணை குருவன் ஆர்தன், ஆர்தன் சிவதலாம் கலகம், கலகத்துக்குரிய தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கையில் உள்ளதோ கபாலம், கபாலத்துக்குரியதோ உதிரம், உதிரத்துக்குரியவள் அரக்கர்கள், அரக்கர்கள் சிவதலம் அக்கிரமம், அக்கிரமத்தைக்கு சக்கரம், சக்கரத்துக்கு கொண்டவன் திருமால், திருமால் மார்பில் உள்ளவள் மகாலட்சுமி. அப்பேற்பட்ட மகாலட்சுமி பொருந்திய இந்த மாபெரும் சபைக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் முதலாவதாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வடலிப்பை கிராமம் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்தக்கூடிய எங்கள் ஸ்ரீ பரணி நாடக மன்றம். எங்கள் ஸ்ரீ பரணி நாடக மன்றத்தினை பாராட்டி இன்னும் ஊருக்கு அழகு, கிராமத்திற்கு அழகு, பேருக்கு அழகு, வீரத்திற்கு அழகு, பாசத்திற்கு அழகு, பொறுமைக்கு அழகு, அன்பிற்கு அழகு நம் சூரைக்குளம் கிராமம். இன்னும் சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரித்து, சிந்திக்க வேண்டிய நேரத்தில் சிந்தித்து அமைதியான முறையில் நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற இன்னும் சூரைக்குளம் கிராமம். இன்னும் சூரைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு நம்பர்கள், உறுப்பினர்கள், மகளிர் அணி, இளைஞர் அணி, முன்னாள் கவுன்சிலர், இந்நாள் கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவருமாக ஒன்றிணைந்து எங்கள் நாடக மன்ற குழுவினருக்காக கிராம பணம், அதாவது ஊர் பணமாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கின்றார்கள். இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு பண வசதிகள் இருந்தாலும் எல்லாருக்குமே மற்றவருக்கு கொடுத்து உதவணும் அப்படின்ற எண்ணம் பிறக்காது. ஒரு சிலருக்கு மட்டுமே அது போல எண்ணம் பிறக்காது. அது போல ஒரு நல்ல குணம் வாய்ந்தவர்கள் நம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த கைக்கு எப்போது அழகு கிடைக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரேஸ்லெட்டு, மோதிரம், வாட்சி இதெல்லாம் போட்டுக்கிறது உண்மையான அழகு கிடையாது. இல்லாதவர்களுக்காக இந்த கை கொடுப்பதற்காக எப்போது மேல் ஓங்குகின்றதோ, கொடுக்கிற கை பார்த்தீங்கன்னா மேல இருக்கும், வாங்குற கை கை இருக்கும். உள்ள சைலன்ஸ். இல்லாதவர்களுக்காக இந்த கை எப்போது கொடுப்பதற்காக மேல் ஓங்குகின்றதோ அப்போது அந்த கைக்கே மிகப்பெரிய அழகுன்னு சொல்லுவாங்க. இந்த உதட்டுக்கு எப்போது அழகுன்னு சொன்னா நாங்கெல்லாம் போடுற லிப்ஸ்டிக் அழகு கிடையாது. பிற துன்பத்திலிருந்து வரும்போது கூட நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம்னு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லணும். நம்ம வீட்டாண்ட யாருன்னா யாசைக்கு வந்தாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியாச்சும் செய்யணும். அப்பதான் அந்த உதட்டுக்கே மிகப்பெரிய அழகு இருக்கு. அதாவது நாட்டை ஆள்பவன் என்று சொல்வதை விட இந்த நாக்கை ஆள்பவன் தான் சிறந்த மனிதனா.
நான் பெரிய சாதனை படைச்சிட்டேன் இந்த ஊர்லன்னு சொல்றதை விட நான் யாரையுமே வேதனைப்படுத்தலைன்னு சொல்றான் பாரு, அவன் தான் சிறந்த மனிதன். அப்படியே பிறரை வேதனைப்படுத்தாமல் வாழ வேண்டும். அதாவது ஒரு மனிதனுக்கு முக்கியமான நாள் இரண்டு நாள். ஒன்று அவன் பிறந்த நாள், மற்றொன்று என்ன நாள்னு தெரியுங்களா? ஒரு மனிதனுக்கு முக்கியமான நாள் இரண்டு நாள். ஒன்று அவன் பிறந்த நாள், மற்றொன்று நாம் எதற்காக பிறந்தோம் என்று சிந்திக்கின்ற நாள். இந்த உலகத்தில் நம்ம எதற்காக பிறந்தோம்னு என்னைக்கு ஒருத்தர் சிந்திக்க ஆரம்பிக்கிறானோ அன்றையிலிருந்து அவன் வளர ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம். அப்பதான் அவன் வாழ்க்கையை உணரான். அப்படி சிந்தித்து செயல்பட்டு அற்புதமான முறையிலே ஊர்வலத்தை வரவேற்று, அம்மனுடைய ஊர்வலத்தை வரவேற்று பொறுமையான முறையில் நாடகத்தை ஏற்பாடு செய்து எங்கள் பரணி நாடக மன்றத்திற்கு அன்பான ஒரு அழைப்பு கொடுத்து நல்ல முறையில் உணவு கொடுத்து முதல் முறையாக ஒரு வாய்ப்பு இந்த கிராமத்துல கொடுத்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட கிராம பொதுமக்கள் அனைவருமாக ஒன்றிணைந்து வாரி வழங்கிய கிராமம் பணம் ரூபாய் இருநூறு. கொடுத்த கரம் நீங்கள் அனைவருமே கொடுக்கின்ற கரமாக இருக்க வேண்டிய. இறக்கிற கிணறு தான் என்னைக்கும் சொரகுன்னு சொல்லுவாங்க. அப்படி வாரி வழங்கிய நீங்கள் அனைவருமே மென்மேல் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று எல்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டு, இன்னும் டிவிஎஸ் குரூப் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஒரு நல்ல ஒரு வேலையில எழுந்தருளி கொடுக்க வேண்டிய நல்ல மனம் படைத்து ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அன்னாருக்கு மடத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் அன்னாருடைய கரம் எப்போதுமே கொடுக்கின்ற கரமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் இவரை பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களுடைய அத்தனை பேருடைய குடும்பமும் மூங்கில் போல் புசித்து அருகும் போல் வேறொன்று நீங்கள் வட்டி பெருக்க வேண்டும், பால் பசுக்கள் பொங்க வேண்டும், நீங்கள் அண்ணனும் தம்பியுமா எப்போதுமே ஆழத்து வாழ வேண்டும் என்று நான் எல்லாம் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். இப்படி இருந்தால் நேரம் போவதே தெரியாது. சிறந்த அன்பு தங்கை கலைச்செல்வி சந்திக்க வேண்டும். புறப்படுகிறேன். என் தங்கச்சி நான் முதல்ல பாக்குறேன். தங்கச்சி.
அது சமயத்திலே தான் இடுப்பு சொல்லுகிற வேற கடிச்சு மாமா என உசுப்பி ஏத்துறேன். மதுரை கடிச்சு மாமா என உசுப்பி ஏத்துறேன்.
தொடு தொடு ரசிக்கமா, தொட்டு தொட்டு நினைப்பமா, ஒட்டிக்கிற சிப்பமா, ஒன்னா சேர்ந்து நிப்பமா.
கட்டு கட்டு காத்துல தான் கலந்து போவோமா. மனச மனசிலே தான் இடுப்பு சொல்லுகிறேன். மதுரை கடிச்சு மாமா என உசுப்பி ஏத்துறேன்.
அம்மம்மா குண்டி மல்லி யானை இப்போ தூக்குதி, அழகா கிட்ட மத்தி மூடி ஏத்துதி.
அம்மம்மா குண்டு மல்லி அலை தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது.
அம்மா குண்டி மல்லி அலை இப்ப தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடி ஏத்துது.
சிரிக்கும் கால் கொலுசு எத்தான் பேரை சொல்லுது.
அதுக்கும் இதுக்கு சேர்த்து ஆட்டம் போடுது. சேலை போத்தி கரும்பு ஆடுதா, கழுத்து தின்ன தகத்தி இரும்பு தேடுதா, காதல் ரேகத்த உள்ளங்கையில் வாடுதா, பாட்டு கத்தேரி காதோடுதா கேக்குது.
குத்தாலமே குலுகுதா, பக்கம் வந்தா சிரிக்குதா, இரவே பத்தாதம்மா பகல பார்க்கலாம். என் மனசு மனசிலே தான் உயிர்ப்பு சொல்லுகிறேன். முதல கழிச்சு மாமா என்னை உசுப்பி ஏத்துறேன்.
அம்மாடி குளிச்சே ஆத்து தண்ணி
ஆஹா நீ குடிச்ச ஆத்து தண்ணி அல்லுடா, குடிச்சு பார்த்தே அது ரொம்ப இனிக்குது. இரவில் மாமா உங்க நட்பில நான் தூங்கினா பகலில் பாவிரிச்ச சுகம் கிடைக்குது. காதல் ரேகத்தை உள்ளங்கையில் ஓடுதா,
பாட்டு கத்தேரி காதோடுதா.
குத்தாலமே குலுகுதா, பக்கம் வந்தா சிலுகுதா, இரவே பத்தாதம்மா பகல பார்க்கலாம். என் மனசு மனசிலே தான் உயிர்ப்பு சொல்கிறேன். ஒரு கழிச்சு மாமா என உசுப்பி ஏத்துறேன்.
வணக்கம். கண்ணுக்கு கண்ணாக, கனகத்து வட்டாக, தேன்முள்ள செண்டாக இந்த விதுவ நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கலை செல்வி பல பேர் பெற்று நான் முறையிலே வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் சென்று அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா
தங்கச்சி ஓடி வாமா. எங்கம்மா உள்ள போயினேங்கிற?
அண்ணா, அண்ணா.
தங்கச்சி இந்த உலகத்தில் எத்தனையோ சொந்த பந்தங்கள் இருந்தாலும் ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு நிகரான சொந்த பந்தம் எதுவுமே இருக்க முடியாது என்று சொல்லுவார்கள்.
ஆமாம் அண்ணா, இருக்கலாம்,
எத்தனையோ அண்ணன் தங்கச்சி இருக்கலாம், ஆனால் நம்மை போல அண்ணன் தங்கச்சி இந்த உலகினில் யாரும் இருக்க முடியுமா?
யாருமே இருக்க முடியாது அண்ணா.
ஆயிரம் தான் ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் ஒரு அண்ணங்காரனை அடிச்சுட்டாங்கன்னு ஒரு தம்பிக்காரன் கேள்விப்பட்டா சும்மா இருப்பானா?
இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன் அண்ணா.
ஏன்?
அண்ணா ஆமா, தன் தசையாடும்.
Blood is thicker than water. தன் ஆடாவிட்டாலும் அதுதான் ஒரு அண்ணன் தம்பி ஒரு அண்ணன் தங்கச்சி உறவே.
ஆமா அண்ணா,
ஏன்னா பெற்ற பிள்ளையை விட அண்ணன் தம்பி உறவு தான் ரொம்ப முக்கியமா.
அண்ணா ஆமா
ஆனா ஒரு பிள்ளை இல்லை, ஓராயிரம் பிள்ளை கூட கூடி குழாவி பெற்றுக்க முடியுமா?
அண்ணா,
ஆனா இந்த பிறப்பு என்பது ஒரு முறை தான்.
ஆமா,
அப்படி எத்தனையோ அண்ணன் தங்கச்சி இருந்தாலும் நம்மை போல அண்ணன் தங்கச்சி இந்த உலகில் யாரும் இருக்க முடியுமா?
யாருமே இருக்க முடியாது அண்ணா.
யாரும் இருக்க முடியாதம்மா.
ஆமா
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தங்கை யாரும் இல்லை.
அண்ணா,
நம்மால நெஞ்சு கொள்ள அண்ணல் தங்கைங்க யாரும் இல்லை.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தங்கை யாரும் இல்லை. தன்னை போல ஒன்றை எண்ணோ நீயும் நானும் ஒரு தாய் பிள்ளை.
ஆஹா
தங்கை உந்தன் உள்ளம் தானே அண்ணல் என்றும் வாழும் எல்லை.
அண்ணா, அண்ணா,
ஒன்றாய் சேரும் வானம் எல்லாம்
ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
உன்னோடுதான்.
என் பாவை உண்டாக்கிறாய்
ஆமாம்மா,
நம் தேவன்
என் ஆசைகள் கைகூடும்
இந்த பாசோனிய சோனாலும் வாழ்க மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது பொன்மாலை நிலா தேயாதது நம் ஆசை நிலா. இந்த பாசோனிய சோ நாளும்
இந்த
நானும் வாழ்க.
வாழ்க தென்மதுரை வைகை நதி.
அண்ணா.
தங்கா, இந்த அண்ணன் உன்னை வெகு விரைவாக அழைத்த காரணம் என்னவென்று தெரியுமா?
அண்ணா, என்ன காரணம்
நீ பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் வரை உன்னை என்னுடைய கரத்திலே ஒப்படைத்து விட்டு நம்மை பெற்றெடுத்தவர்களோ நம்மை அனாதையாக்கி விட்டு சென்று விட்டார்கள்.
அண்ணா? ஆமாம் அண்ணா,
அன்று முதற்கொண்டு இன்று வரை கன்னியமை போல் உன்னை காத்து வருகிறேன்.
காத்து வரீங்க
சைலன்ஸ். அம்மா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து முடிச்சிட்டேன்னா என் தலையில இருக்கிற பாரம் எல்லாமே இறங்கிடும்.
அண்ணா. பதினாலு
ஆகையால சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணிக்குமா.
அண்ணா, போது நிறுத்துங்க அண்ணா, எனக்கு திருமணமா?
என்னம்மா? ம்
எனக்கு திருமணம் பிடிக்கவே பிடிக்காது அண்ணா.
சரி. ஆ ஆ
முதலில் உங்களுக்கு திருமணமாக வேண்டும் அண்ணா.
எனக்கா?
ஆமா, வீட்டிற்கு அண்ணி வர வேண்டும் அண்ணா.
சரி, அண்ணி வர வேண்டும். ஆ ஆ ஆமா,
உங்களுக்கு பிறக்கின்ற ஆண் குழந்தை நான் திருமணம் செய்து கொள்வேன் அண்ணா.
சரியா போச்சு போ.
என்ன அண்ணா?
எனக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு பிறகுற பண்ணி நீ கட்டிக்கணுமா?
ஆமா,
எனக்கு பிறகுற பண்ணி நீ கட்டிக்கினா வயதான கிழவி ஆயிடுவோமா?
பரவாயில்லை அண்ணா.
கண்ணி இருக்க காலை மனையேறக்கூடாது என்று சொல்லுவார்கள். எப்போதுமே வீட்டுல பெண்களுக்கு தாம திருமணம் முதல்ல செஞ்சு முடிப்பாங்க.
அண்ணா அண்ணா
தங்கச்சி, நவராத்திரி சுபராத்திரி,
ஆஹா
நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சுபராத்திரி, ஆலை மகளும் கலை மகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலை மகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
தங்கச்சி, எந்த ஒரு மனிதன் முதல்ல தனிமையில் இருக்கிறானோ அன்றையில் இருந்து அவன் கவிஞனாக உருவெடுக்கின்றான்.
அண்ணா அண்ணா, ஆமா,
ஒரு மனிதனுக்கு முதல்ல தேவை தனிமை தான்.
தனிமைதான் அண்ணா.
தனிமையில் இருந்தாதான், அதனாலதான் யோகா கூட நிறைய பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் தனிமை தேவை.
ஆமா ஆமா
அந்த தனிமையில் உருவாகுகின்றவன் தான் கவிஞன்.
ஆமா அண்ணா
செல்வமே, கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி.
இந்த கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. இந்த கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே கூடுவதும் ராத்திரி.
அண்ணா
நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி. இளம் காலையர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
பொதுவாகவே ஒரு மனுஷன் என்னதான் பகல்ல படுத்து உறங்கி தூங்கி எழுந்தாலும் அவனுக்கு நல்லா தூக்கம் வராது.
அண்ணா, தூக்கம் வராது அண்ணா,
அதுவே கடுமையா உழைக்கின்ற மனிதன், விவசாயம் பார்க்கிற மனுஷன் நல்லா தூங்கிடுவான்.
நல்லா தூங்குவாங்க.
ஆனா யாராக இருந்தாலும் நல்ல முறையிலே தூங்குகின்ற நேரம் எதுவென்று தெரியுமா?
இரவு நேரம்.
அப்படி சொல்லி தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
ஆமா,
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
இந்த தூக்கம் இல்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. இந்த சுயன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி.
ஆஹா
இளம் காலையற்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
அண்ணா,
அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி. மலை மகளும் சேர்ந்து நம்மை மகிய வைக்கும் ராத்திரி.
கருவாப்பையா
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 கருவாப்பையா கருவாப்பையா.
கருவாப்பையா அண்ணா,
எப்போது இப்படி நீ சந்தோஷமா சிரித்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதே இந்த அண்ணனுடைய ஆசையம்.
அப்படியே அண்ணா.
இருந்தாலும் இப்போ உனக்கு நான் மாப்பிள்ளை யாரை பாத்துக்கன்னு சொன்னா நீ இந்த திருமணம் வேணானே சொல்ல மாட்டேன்.
அண்ணா அண்ணா, மாப்பிள்ளை யாரும் இருந்தா எனக்கு என்ன? எனக்கு திருமணம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டவே வேண்டாம் அண்ணா.
மாப்பிள்ளை யாரை பாத்துக்கிறேன் தெரியுமா?
யார பார்த்து
ஆத்தூரிலே வசிக்கக்கூடிய அத்தை மகன் சேகருக்கு உனக்கும் தாமா திருமணம்.
அண்ணா
நம்ம வாய் அப்படி போலன்னு வர.
அண்ணா, எனக்கு மாமாக்குமா?
ஆஹ் ஆமா ஆமா.
அண்ணா, நீங்கள் இப்போதே சென்று எனக்கும் என்னுடைய மாமாக்கு பரிசு போட்டுவாங்க அண்ணா.
என்ன? என்னண்ணா இப்பதான் கல்யாணமே வேணாம், நான் எதுவுமே பார்க்க மாட்டேங்க.
ஆ, திருமணம் அண்ணா. மாமா அண்ணா.
அத்தை மகன் சேகர் மேல அவ்வளவு கொள்ளை பிரியம். நீ அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கின்றது எனக்கு தெரியும். நான் இப்பொழுதே புறப்படுகின்றேன் ஆத்தூருக்கு.
ஆஹா
ஆத்தூருக்கு சென்று அத்தை மகன் சேகருக்கு உனக்கு திரும்ப என்று நான் சீக்கிரம் பரிசு போட்டுட்டு பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்துடுறேம்மா.
ஆஹா, சரி போயிட்டு வாங்க அண்ணா.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். என்னம்மா?
அண்ணா, மாமா வீட்டுக்கு தானே போறீங்க?
ஆஹா, சத்தியமா சொல்றேன், மாமா வீட்டுக்கு தான் போறேன், நீ கவலைப்படாத.
சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க அண்ணா.
போயிட்டு வரேன். என்னம்மா என்ன?
அண்ணா, மாமா வீட்டுக்கு தானே போறீங்க?
ஆமா.
மாமாட்டு என் நம்பர் கொடுத்துட்டு வாங்க அண்ணா.
ஆ நம்பர் என்ன சிம்மா யூஸ் பண்ற?
ஆமா ஜியோ அண்ணா, நல்லா கிடைக்குது அண்ணா.
நல்லா டவர் கிடைக்குதா? யாருக்கு கிடைக்குதோ இல்லையோ, ஊருக்கு ஊருக்கு உனக்கு டவர் கிடைச்சிட்டுமா?
எங்கண்ணா கிடைக்குது? நான் சிம்ம வேற மாத்த போறேன்.
இந்த ஊருக்கு அப்படியா?
ஆமா, மாற போறேன் அண்ணா.
எல்லாம் பிஎஸ்என்எலுக்கு மாறிங்கிறாங்களாமே.
ஆமா அண்ணா, சிம்ம மாத்த போறேன் அண்ணா.
நீ மாறி பத்து வருஷம் ஆகுது எனக்கு தெரியுமா? சிம்ம மாத்த தங்கச்சி, ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்?
ஆமா அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழே
அண்ணா
நீ செய்த தியாகம் இங்கே சொல்வேன்.
எங்கே சொல்வேன்?
அண்ணா.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த பக்கத்தில், அன்பிற்கும் பண்பிற்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
ஆஹா, அப்படியா அண்ணா?
மன்னவர் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை
தூவிய உன் புகழ் வாழியவே.
அண்ணா.
சிந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, பொன்னிற மேனையில் என் மனம் பித்தாச்சி என் செல்லம்மா. செவ்வானம் எங்கும் பாலூரும் நேரம், தென்வானம் எங்கும் தேனூரும் நேரம். சிந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, வெண்ணிற மேனையில் என் மனம் பித்தாச்சி என் செல்லம்மா.
அண்ணா.
மாமா ஞாபகமாவே இரு, நான் சீக்கிரமா போய் பத்திரிகை வந்துடுறேன்.
ஆமா, சரி போயிட்டு வாங்க அண்ணா.
இப்ப பல ஆளும் கொடுக்க போறேன், பாத்துக்கினே இரு.
அண்ணா,
ஒன்னும் இல்லை, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். இப்ப தலைகால் புரியல, அத்தை மகன் சேகரை எப்ப பார்க்க போறேன்னு ஒரே ஆர்வம்.
எனக்கு ஒரு ஆர்வமா இருக்கு அண்ணா.
தங்கச்சி மாசி மாசமாலான பொண்ணு மாமல் உனக்கு தானே.
அப்படியா?
மாமா உனக்குதான், கவலைப்படாது.
மாசி மாசமாலான பொண்ணு மாமே உனக்கு தானே,
மாசி மாசமாலான பொண்ணு மாமல் உனக்கு தானே.
அப்படியா
நாளை எண்ணி நான் பார்த்திருந்தேன் வாழும் உறவைத்தானே. பூவோடு தேனாகே இந்த மாசி மாசமாலான பொண்ணு மாமன்
அண்ணா?
மாமே உனக்கு தான்.
உனக்கு தானே.
அண்ணா, அண்ணா, நீங்க ஆத்தருக்கு போயிட்டு வாங்க அண்ணா.
மறுபடியும் எதுக்காகமா கூப்பிட்ட என்னை? சரிம்மா. ம்,
வீட்டுல குடிக்க கூட தண்ணி இல்ல அண்ணா.
ஆகையால ஏ
அண்ணா, நான் இப்போது குளக்கரைக்கு சென்று தண்ணி எடுத்துக்கொண்டு வரேன் அண்ணா.
ம் தனியாவ போற?
ஆமா
தங்கா காலமோ கெட்டு போயிருக்கின்றது.
அண்ணா,
நமக்கோ சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது அண்ணா.
பத்திரமா போயிட்டு தண்ணி எடுத்து வந்துருமா.
சரி அண்ணா,
வயல் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட போதுமா?
அண்ணா நான் பாத்துக்கிறேன் அண்ணா.
அம்மா பத்திரமா பத்திரமா போயிட்டு.
சரி அண்ணா. அண்ணா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
நீ பத்திரமா போய்
பார்த்து பொறுமையா நடந்துக்கோங்க அண்ணா.
காலில் அடிபட்டு சொல்றியா?
ஆமா அண்ணா, பொறுமையா போயிட்டு வாங்க.
சரிம்மா. அம்மா பத்திரமா எடுத்து வந்துருமா.
சீக்கிரமா வந்துருங்க அண்ணா. சீக்கிரமா வந்துருங்க.
சரிம்மா.
சீக்கிரமா வந்துருங்க. டாடா பாய், போயிட்டு வரேன்.
என் கூடவே வரணும்னு சொன்ன கம்முனாட்டி இன்னும் காணவே இல்லை. ஏய் கவலா அறிவே.
திருப்பதி.